திருமகள் தேடி வந்தாள் பகுதி அறுபத்தி இரண்டு. நல்ல சிவத்தின் அக்காள் மகள் கனிமொழியும் கனிமொழியின் கணவன் பாலாஜியும் மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையின் வாசலில் பைக்கில் இறங்குவதற்கும் அதே நேரம் நல்ல சிவம் சிவக்குமாருக்கு ஃபோனில் பேசுவதற்கும் சரியாக இருந்தது. சிவக்குமார் கடையில் சிறிது நேரம் கேஷ் கவுண்டரில் அமர்ந்திருக்க, அதே நேரம் தினேஷ் வாடிக்கையாளர்களை கவனித்து கொண்டிருந்தான். அப்பொழுது சிவக்குமாருக்கு நல்ல சிவத்திடமிருந்து ஃபோன் வருகிறது. சிவக்குமார் ஃபோனை எடுத்தவன், ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சே சார் உங்ககிட்ட பேசி. மறுமுனையில் நல்ல சிவம் சந்தோஷமாக, தம்பி நான் நல்லா இருக்கேன் தம்பி. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு அவங்க ஹஸ்பண்டு ரெண்டு பேருமே உங்களை பார்க்க வந்திருக்காங்க. நேராக வீட்டுக்கு தான் போயிருக்காங்க போல். அங்கே உங்கள் மனைவியை பார்த்து பேசிகிட்டே இருந்திருக்காங்க. நீங்கள் கடையில் இருக்கிறதா சொல்லி அவங்க அனுப்பியிருக்காங்க. இந்நேரம் அவங்க கடைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க சார், என்ன விஷயமா என்று சிவக்குமார் இழுக்க, என்ன தம்பி மறந்துட்டீங்களா? ஸ்கூல் விஷயமா இடம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்களே சார். ஆமாம் சார், அதுதான் அந்த தம்பி எங்கேயோ மடப்பட்டு பக்கத்தில் இடம் பார்த்துருக்காராம் என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே உள்ளே கனிமொழியும் பாலாஜியும் வருவதற்கு சரியாக இருந்தது. அப்பொழுது சிவக்குமார் நல்ல சிவத்திடம் ஃபோனில், சார் உங்கள் அக்கா பொண்ணும் அவங்க மருமகனும் வந்திருக்காங்க, நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன் சார். சரிங்க தம்பி, நீங்கள் செய்கிற எல்லா நல்லதுக்கும் நான் எப்போவுமே துணை இருப்பேன். நல்ல சிவம் ஃபோனை வைத்தவுடன் உள்ளே வந்தவர்களை வரவேற்று வழக்கமாக அமர வைக்கும் ஃபேமிலி செக்ஷனில் அழைத்து கொண்டு போனான். அங்கிருந்தபடியே கேஷியர் தினேஷ் பார்க்க, அதை புரிந்து கொண்ட தினேஷ் வேறொரு பெண்ணிடம் காத்திருந்த வாடிக்கையாளருக்கு பார்சலை கட்டித்தர சொல்லிவிட்டு நேராக அருகில் வந்தான். அவனுக்கு எப்பொழுதுமே ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் நம் முதலாளி சிவக்குமாருக்கோ முதலாளியின் மனைவி ஆனந்திக்கோ அல்லது அவரது அம்மா பரிமளத்திற்கோ ஏதாவது தீங்கு வராமல் இருக்க வேண்டுமே என்று இறைவனை முதலில் வேண்டிக் கொள்வான். இப்பொழுதும் அப்படித்தான் வேண்டிக் கொண்டு அவர்களிடம் வந்தார். அப்பொழுது சிவக்குமார் பாலாஜி மற்றும் கனிமொழியிடம், இப்போ தான் நல்ல சிவன் சார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் வருவீங்கன்னு சொன்னார். நீங்கள் தான் நல்ல சிவன் சாரோட அக்கா பொண்ணுங்களா என்று கனிமொழியை பார்த்து கேட்க, ஆமாம் சார், இவர் என்னுடைய ஹஸ்பண்ட் பாலாஜி. ஹலோ சார் என்று பாலாஜி கை கொடுக்க சிவக்குமாரும் கை கொடுத்து விட்டு, சார் இடம் வேணும்னு கேட்டிருந்தீங்களா? ஆமாம் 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 கேட்டிருந்தேன். இடம் எங்கே சார்? மடப்பட்டு கூட்டு ரோடு இருக்கு இல்லையா? ஆமாம், அங்கே தான் சார் மெயின்லேயே இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டோட இடம் சார், அவங்க பூர்வீக இடம், அஞ்சு பேர் சம்மந்தப்பட்ட இடம் சார். அந்த மூணு பேர் விற்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாங்க, இன்னும் ரெண்டு பேர் கையெழுத்து போடணும் சார். வில்லங்கம் எதுவும் இல்லைல்ல? இல்லை சார், வில்லங்கெல்லாம் எதுவும் இல்லை. என் கூட படித்த பையன்தான், அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சார். இந்த நிலத்தை விற்றாங்கன்னா அந்த பையனுக்கு ஏதோ பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றான்.
அண்ணன் தம்பி அஞ்சு பேர் சார். கூட்டு குடும்பமாக தான் இருந்தாங்க. இப்போவும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்க. தடுப்பு சுவர் கூட கட்டியிருக்காங்க. ரெண்டு பேருக்கு நிலத்தை விற்கிறதுல உடன்பாடு இல்லை சார். ஆனால் அந்த மூணு பேர் பேச்சுவார்த்தையாக தான் இருக்காங்க. அவங்க நிலம் விற்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இந்த மூணு பேருடைய நிலத்தை வாங்குறதுல நாளைக்கு வில்லங்க எதுவும் நமக்கு வந்துடாது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த நிலம் சம்பந்தமாக நாம் அந்த ரெண்டு பேர்கிட்டையும் பேச வேண்டியிருக்குமே. ஏன்னா நாளைக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை அது இதுன்னு வந்துட்டால் தேவையில்லாமல் நாம் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்க முடியாது பாருங்கள் சார். அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது சார். இருந்தாலும் கூட நீங்கள் சொல்கிறதுக்காக நாம் ஒரு தடவை நீங்கள் நான் நம்ம நல்ல சிவன் சார் அவரையும் கூட்டிகிட்டு போய் நிலம் சம்பந்தமாக நாம் அஞ்சு பேர்கிட்டையுமே தனித்தனியாக பேசலாம் சார். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடம் ரொம்ப மெயினில் இருக்குது சார். விழுப்புரம் அந்த பக்கம், உளுந்தூர்பேட்டை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடலூர், தலைவாசல், இன்னொரு பக்கம் பண்ருட்டி, தொழுதூர், வேப்பூர், பெரம்பலூர் வரைக்குமே அங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். பாலாஜி சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே சிவகுமார் யோசித்து கொண்டிருந்தான். அதற்கிடையே இரண்டு மூன்று ஆரஞ்சு ஜூஸ் வந்து சென்றன. ஜூஸ் கொண்டு வரும் சாக்கிலேயே கேஷியர் தினேஷ் அங்கு நடப்பவை யாவற்றையும் ஒருவாறு கிரகித்து கொண்டான். சரி பாலாஜி, ரொம்ப நன்றி எனக்காக நீங்கள் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு. அப்புறம் நல்ல சிவன் சார் மேலே நீங்கள் வச்சிருக்கிற அந்த அன்புக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த வாரத்திலேயே நாம் போய் இடத்த பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம். அம்மா, இடம் எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்க? சார், அது ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே இருக்கும் சார். ஆளுக்கு பத்து பன்னெண்டு ஏக்கர் வரும். இப்போதைக்கு ஒரு முப்பது ஏக்கர் உங்களுக்கு இருந்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன் சார். அதாவது இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க அந்த மூணு பேருடைய இடம் கொடுத்தா கூட நமக்கு போதும் சார். அந்த அஞ்சு பேரும் முழுமையாக நமக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சின்னதாக ஸ்கூல் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு குளோபல் ஸ்கூல் மாதிரி பிளான் பண்ணலாம் சார். ஸ்கூல் காலேஜ் வரைக்குமே நீங்கள் அதில் பிளான் பண்ணலாம் சார். பார்க்கிங் ஒரு பக்கம், ஹாஸ்டல் இன்னொரு பக்கம், கேண்டீன் ஒரு பக்கம். நாளைக்கு நீங்கள் ஸ்கூல் கட்டுறதுக்கு ஒரு வேளை லோன் தேவைப்படும்னா கூட ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடம் சார் அது. சிவகுமார் இது பற்றி தீவிரமாக யோசித்தான். பாலாஜி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இடம் ரொம்ப பெரிய இடமா இருக்கும் போல இருக்கே. நம்ம பார்ப்போம். முதல்ல நமக்கு முப்பது ஏக்கர் கூட தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த மூணு பேர் நிலமும் ஒரே இடத்துல மூணு பேர் சைன் பண்ணணும் சார். மூணு பேர் நிலமும் அடுத்தடுத்து அமைஞ்சிருக்கு சார். ஒருத்தர் நிலத்தை விற்றா கூட இன்னொருத்தர் விற்கலைன்னா பின்னாடி அவங்களுக்கு பாத பிரச்சனை வந்துடும் சார். நாளைக்கு உங்களுக்கும் பிரச்சனை, அப்புறம் பின்னால் இருக்கவங்களுக்கும் நீங்கள் வழி கொடுக்கணும் சார். அப்புறம் பாதை கேட்பாங்க, சிரமமாயிடும். ஆனால் மீதி இருக்கிற இருபது ஏக்கர் மெயின் ரோட்டு பகுதியில் இருக்குது, அவங்களுக்கு பாதை பிரச்சனை இல்லை சார். முதல்ல நாம் இந்த முப்பது ஏக்கரை பார்ப்போம் சார். நல்லது பாலாஜி, ரொம்ப நல்லது. அம்மா, உங்கள் பேர் என்னன்னு சொன்னீங்க? சார், என் பேர் கனிமொழி. எப்படியோ பிரிஞ்ச குடும்பம் உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தில் அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துருச்சு.
ஆமாம் சார், எங்கள் மாமா தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். அவர் ஒரு விஷயத்தில் ரொம்ப அடமண்ட்டாக இருப்பார் சார், ஆனால் ரொம்ப நல்லவர். ரொம்ப வருஷமாக எனக்கும் அவரை பற்றி தெரியுமா. சரி என்று விடைபெற அப்போது அங்கே புவனேஸ்வரி வந்து சேர்ந்தாள். அப்போது வெளியே வந்த பாலாஜி மற்றும் கனிமொழி இருவரையும் பார்த்த புவனேஸ்வரி கனிமொழியை எங்கேயோ பார்த்ததாக நினைவுக்கு வர, அதே சமயம் கனிமொழி, புவனா எப்படி இருக்க என்றதும், ஏ கனி நீதானா, ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிட்டமா. அப்போது தினேஷ் புவனேஸ்வரியை பார்த்தான். புவனேஸ்வரி தினேஷிடம், ஹலோ சார், இது எங்கள் கூட படித்தவ கனிமொழி என்று தினேஷுக்கு அவளை அறிமுகம் செய்து வைத்தான். இதன் பிறகு தினேஷின் மனம் லேசானது. ஏனென்றால் நிச்சயமாக இது சம்பந்தமாக எந்த விஷயமாக இருந்தாலும் கூட இனி புவனேஸ்வரியை பார்த்து கொள்வாள். நாம் ரொம்பவும் மெனக்கெட்டு மண்டையை போட்டு உடைத்து கொள்ள தேவையில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்தான். அதுபோலவே கனிமொழி நம்பரை புவனேஸ்வரியும் புவனேஸ்வரி நம்பரை கனிமொழியும் இருவரும் பரிமாறிக்கொண்டார்கள். ஏ உன் நம்பரை கொடு. அம்மா என்ன இந்த பக்கம்? நம்பரை அனுப்பி அப்படியே கனிமொழி கூறினாள். ஒன்றும் இல்லை, இந்த கடை ஓனரு ஸ்கூல் கட்ட போகிறாராம், அதுக்காக என் ஹஸ்பண்டுக்கிட்ட எங்கேயோ இடம் பார்த்துருக்காரு, அதை சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தோம். ரொம்ப நல்ல விஷயமா இருக்க, சரி ஃபோன் பண்ணு. இருவரும் விடைபெற்று செல்ல அப்போது தினேஷ் புவனேஸ்வரியிடம், இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை இல்லைம்மா, நான் ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். ஏன் என்ன பிரச்சனை, என்ன குழப்பம் உனக்கு? இல்லை, ஸ்கூலுக்கு இடம் பார்க்குறேன் போகிறேன் வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்கள் முதலாளி ஏதாவது பிரச்சனையில் இழுத்துட்டு போய் விட்டுட்டாங்கன்னா அப்புறம் அவருக்கு சிரமம் தானே, அதனால தான் யோசித்தேன். நல்ல வேலை உனக்கு தெரிஞ்ச பொண்ணு அப்படிங்கிறதால பிரச்சனை எதுவும் இல்லை. என்னுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லியே நான் கேட்டுப்பேன் இல்லையா, அதான் வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் ஒன்றும் தப்பு நடக்காது தினேஷ், எல்லாத்துக்குமே பயப்படாதீங்க. அப்படி இல்லைம்மா, எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் எல்லா வேலையுமே எடுத்து செய்கிறார் என் முதலாளி. ஆனால் பிரச்சனைன்னு வந்ததுமே எல்லாருமே கலண்டு போயிடுவாங்க. இவர் மட்டும் பாதித்து வீட்டுக்கு போக முடியாமல் மன உளைச்சல்லையே இந்த கடையிலே படுத்து தூங்கிட்டு இருப்பார். அதனால தான் சொல்கிறேன், அதெல்லாம் பார்த்துக்கலாம், அப்படியே போக விட்டுருவ மாட்டோம். அவர் ஒரு ஸ்கூல் கட்டணும்னு ஆசைப்பட்றாரு. ஆரம்பிக்கும் போதே இப்படி யோசிக்கிறியே, என்ன ஆலியா நீ? இல்லை இல்லைம்மா, கட்டுறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும், கட்ட ஆரம்பிக்கும் போது யோசிக்கக்கூடாது இல்லையா, அதுக்காகத்தான் சொல்கிறேன். நீ சொல்கிறது உண்மைதான், அப்போ நாம் ஒரு வேலையை செய்வோமே என்று புவனேஸ்வரி தினேஷிடம் ஒரு யோசனை சொன்னார். என்ன? இல்லை, இடம் எங்கன்னு விசாரிச்சுட்டு நீயும் நானும் மட்டுமே போய் ஒரு தடவை அந்த இடத்த பார்த்து சம்மந்தப்பட்டவங்களை விசாரிப்போமே. இல்லை புவனா, அதனால் வேறு எதுவும் பிரச்சனை நாளைக்கு வந்துடாது இல்லையா? அதனால் என்ன பிரச்சனை வந்துட போகுது? நிச்சயமாக நாளைக்கு ஸ்கூல் கட்டுறதுக்கான அந்த விசேஷமான இடம் கிடைச்சதுன்னா உங்களையும் தானே கூட்டிகிட்டு போவார் முதலாளி.
முதலாளி சைடில் நாம் போய் விசாரிப்போம். தினேஷுக்கும் அது சரியெனவே பட்டது. சரி, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாம் பிளான் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அப்படியே அக்காவையும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமே. நிச்சயமா. ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம் தினேஷ் சார். என்ன புவனா? இல்லை, எப்போவுமே முதலாளி சிந்தனை, அப்புறம் உங்கள் அக்கா பற்றின சிந்தனை, அப்புறம் அம்மா அப்பா பற்றின சிந்தனை, எனக்கு ஏதாவது இடம் இருக்கா உங்கள் மனசில்? நிச்சயமாக, அந்த வரிசையில் நீ தானே இருக்க. வரிசையில் இருக்கனா? எத்தனாவது இடத்துல இருக்கேன்? இல்லை கேட்குறேன், எத்தனாவது இடத்துல இருக்கேன்னு கேட்டேன். எத்தனையாவது இடம்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் தனித்தனியாக இடம் இருக்குது. அதான் மனசில் இருக்கே. போதும் போதும், நான் வேறு ஒரு வேலையாக வந்தேன். சரி உங்களையும் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். வந்தது நல்லதாக போச்சு. அப்புறம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மறந்துடாத. அப்புறம் சார், சினிமாவுக்கு ஏதாவது பிளான் இருக்கா தினேஷ் சார்? இல்லை இல்லைம்மா, அந்த மாதிரி பிளான்லாம் இல்லை என்றதும் கோபமாக முறைத்தபடியே புவனேஸ்வரி வெளியே சென்றாள். தினேஷ் யோசித்தபடியே இருந்தான். திருமகள் தேடி வருவாள் பகுதி அறுபத்தி மூன்று.